சார் வாங்க சார்.
வரா பாரு சுளுக்கெடுக்கும் சூடு கை சுந்தரம் சுளுக்கே.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்க
கவுண்டமணி.
என்ன என்ன எழவி அது?
இப்ப கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்ததுல நீங்க அதை எதிர்கொண்டு பேசும்போது நான் பார்த்து
என்ன ஒரு சாதி வெறியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறேன். ஆமா நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம்.
நீங்க பேசும்போது பார்த்திருக்கேன். அந்த ரஞ்சித்தை நான் அதுக்கு முன்னாடி பார்த்தது.
Moments later.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ஆனா கவுண்டம்பாளையம் ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் பேசின ரஞ்சித் இருக்கார்ல, அவர் டோட்டலா எனக்கு வேற ஆளா தெரிஞ்சாரு. அது உங்களோட இயல்பா இல்ல நாங்க நினைச்சது வேற?
வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தை எல்லாம் என்னது?
ஏங்க இந்த சமூக நீதி பத்தி தயவு செய்து யாராவது பேசினா அந்த கடும் கோவம் வரும். என்ன சமூக நீதி?
இப்ப நீ என்ன பண்ண?
என்ன ஒரு சாதி வெறியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறேன். ஆமா நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது.
வணக்கம் சார்.
என் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டுக்காரவங்க.
ஓ, உங்களுக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்களா?
தோ ரெண்டு பேர்.
வணக்கம். சாப்பிட்டீங்களா?
நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
ஆ சாப்பிட்டேன் சார். நீங்க சாப்பிட்டீங்களா சார்?
எங்க ஊர்ல இது முதல்ல கேட்போம் எப்பவுமே.
எங்க ஊர்லயும் கேட்போம் சார், அது வழக்கம் தான் சார்.
என்னடா ஓட்டவா நாராயணா, திருட்டு கணக்கு எழுதிய பாதி கேட்ட வாங்கிட்டு போல் இருக்கு.
அது எல்லாத்துக்கும் ஊர் பேருங்க.
நினைக்காதீங்க, குதிரை பாக்குது.
நான் உங்க ரஞ்சித். ஆமா நான் சாதி வெறியன் தான். ரஞ்சித்துங்கிற ஒரு கேரக்டரில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில்.
இங்கு நூதன மோசடிகள் நடைபெறுவதால் பயணிகள் தங்கள் பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
பிக் பாஸ்க்குள்ளே என்ன மாதிரி வரவங்களுக்கு
இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருப்பாங்க. அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும்.
இது எல்லாமே எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதை விட வேற என்ன பாய்.
மாப்பிள காசு கூட கடையை அடைச்சிருவாங்க. சும்மா இரு மாமா. போடா போடா.
பொதுவாக என் நிலத்தில் நான் நிறைய விதைச்சு அறுவடை பண்ணியிருக்கேன். நெல் விதைச்சிருக்கேன், வாழை விதைச்சிருக்கேன், கரும்பு விதைச்சிருக்கேன்.
மண்ணில் விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும். அவன் தான்டா உண்மையான விவசாயி.
மக்களாகிய உங்கள் மனசில் என்னோட அன்பை விதைக்க போகிறேன். ஆமாம் நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம். ஒட்டு மொத்தமாக உங்களுடைய அன்பை அறுவடையும் செய்ய போகிறேன்.
என்ன பத்தி கூட என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்னியா? ஏடா என் மூஞ்சில குப்பை தொட்டியா?
அதுக்காக தான் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் இருக்கிற வரைக்கும் நான் நானாகவே இருப்பேன்.
யோ, என்ன எதுக்கு எங்க கொண்டு வந்தீங்க? இங்க இருக்கிறவெல்லாம் முடிச்சவிக்கி மொல்ல மாறி முகமூடி கொள்ளக்காரனுங்க. சட்டப்படி என்ன காமன் செல்லில கொண்டு போய் வைக்கணும்.
அது ஒண்ணு இல்ல, கருப்பு கொடி காட்டினவங்க எல்லாம் காமன் செல்ல நிறைஞ்சு போயிட்டாங்க. அதனாலதான் இந்த செல்லு கொண்டு வந்திருக்கோம்.
எதுக்காக கருப்பு கொடி?